வெல்வது நிச்சயம். அது வேட்பாளர் ஆறுங்கிற தளபதி அவர்கள் அறிவிச்சோன்னே அது முடிவாகி போச்சு. ஏனென்றால் சுப்பராயன் என்று சொன்னால் ஒரு அதிர்ஷ்டமான ஆள் என்கிற ஒரு நம்பிக்கையான ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். அவர் நிக்கிறப்பெல்லாம் வந்து ஜெயிச்சுட்டு இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிற போதெல்லாம் அதுதான் ஆட்சியும் அமைக்கி இது நடந்தது பார்த்துட்டு இருக்கிற நம்ம எல்லாருமே. ஏன் வந்து கதிரருவாள் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் தாய்மார் கையில தான் இருக்குது. வீடுதோறும் நீங்க வந்து சொல்ல வேண்டியது கேஸ் விலை இந்த அநியாயத்துக்கு விலை ஏற்றி இருக்குது. ஏனென்று சொன்னால் நமக்கு மோடி எதிரி கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்மளுக்கு மிக மிக எதிரி. எல்லாரும் வந்து மோடி எதிரி மோடி எதிரிங்கிறாரு. மோடி பீஸ் போயிருச்சு, அதை பற்றி நம்மளுக்கு மாற்றம் இல்லை. இங்க யாரு தமிழகத்தில் திராவிட கட்சியை விட எந்த கட்சியும் வர முடியாது. கங்கணம் கட்டி உருளா சாமி வேற சொல்லிட்டு நடக்கவே நடக்காது ராஜா. ஆகையினால் நமக்கு எதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாம தான் அவர்களை பலூன் ஊதி ஊதி பெருசு சொல்லிட்டு இருக்கிறோம். 5% 6%க்கு மேல மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறோம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு வாங்க முடியாதுன்னு. நமக்கு எதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆண்டாண்டு காலத்துக்கு தமிழகத்தில் திராவிட ஆட்சி தான் நடைபெறும். அதுவும் நம்மளுடைய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட அன்பு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சி மறந்து கொண்டிருக்கிறது. 39 தொகுதியும் நம்மளுடைய நாடாளுமன்ற தொகுதி வெற்றி பெறும். அது மரியாதைக்குரிய எளிமையான வேட்பாளர், நம்பிக்கை நட்சத்திரம், கதிரருவாள் சின்னம். கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டியது தாய்மார்களுடைய கடமை. ஏனென்று சொன்னால் இந்த பணியினை பாதுகாத்தவர், இந்த பணியினை பாதுகாப்புக்கு உறுதுணையாக இருந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் உள்நாட்டு வரியை போட்டது உடனடியாக நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போது கதிரருவாள் சின்னத்திலே ஜெயிச்சவர் மரியாதைக்குரிய சுப்பராயன் அவர்கள் சொல்லி இந்த தொழிலை சிறப்பு மிக்கவர், இந்த தொழிலை நன்றாக நடத்தி வைத்தவர். ஏழை மக்கள் அதிகமாக அப்பதான் வந்திருந்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் அல்ல, இந்தியாவில் இருக்கின்ற தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு தந்த அன்புக்குரிய சுப்பராயன் அவர்கள் கலைஞர் ஆட்சியில், கலைஞரை விட தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய நல்ல நெருக்கம் கொண்டவர் மரியாதைக்குரிய சுப்பராயன் அவர்கள். ஏனென்றால் அவருக்கு வாக்களித்தால், கதிரருவாள் சின்னத்திலே வாக்களித்தால் உங்கள் மக்கள் நன்றாக இருப்பார்கள். ஏழை எளியவர் வாங்கின கடனை எல்லாம் திருப்பி கட்டலாம், தொழிலதிபர்கள் தொழில் நல்லபடியாக நடக்கும். அதுக்காக நீங்கள் வாக்களியுங்கள் கதிரருவாளுக்கு என்று அன்புக்குரிய தாய்மார்கள் தண்ணி குடிக்கிற இடத்துல சொல்லணும். பஸ் தான் நம்மளுடைய தளபதி அவர்கள் சும்மா விட்டுருக்கிறாரு. அப்படியே ஜாலியா எந்திரிச்சு அப்படியே போய் பெருமா கோயில் போய் சாமி விட்டு திருப்பி காசு இல்லாம வந்து நம்ம வீட்டுல இறங்கி அன்பு தளபதி விட்ட நலத்திட்டங்களை எல்லாம் நீங்க சொல்ல வேண்டும். வீட்டுக்கு 1000 ரூபாய் இதெல்லாம் நீங்க வந்து சில பேருக்கு வராம இருக்கலாம். அடுத்த முறை நம்மளுடைய வெற்றி சின்னம் கதிரருவால் வெற்றி பெற்றால் அத்தனை பெண்மணிகளுக்கும் அந்த 1000 ரூபாய் வலு வாங்கி கொடுப்பது வலிமை படைத்த வேட்பாளர் அன்புக்குரிய சுப்பராயன் அவர்கள். நீங்கள் வாக்களித்தால் இதெல்லாம் கிடைக்கும். ஏன் என்று சொன்னால் அன்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கேஸுக்கு 500 ரூபாய் கம்மி பண்றேன்னு. ஏன் மோடி 10 வருஷம் ஆனாலும் அவர் சொல்ல முடிஞ்சதா? 100 ரூபாய் கம்மி பண்ணியிருக்கிறாரு. 700 ரூபாய் ஏத்திட்டு 100 ரூபாய் கம்மி பண்ணியிருக்கிறாரா? நீங்க தான் யோசனை பண்ணணும். உங்களுடைய பிரச்சாரம் திண்ணை பிரச்சாரம் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு நீங்கள் பெருஉறுதியாக இருந்தால் நீங்கள் நினைத்ததை தொழிலும் சிறப்பாக இருக்கும். நீங்க அன்றாட கேஸ் விலை ஏறாது. இப்ப ஆறு வீட்லயே அடுப்பு கிடையாது. எல்லாரும் சாமானிய மக்கள் முதல் கொண்டு எல்லாத்து வீட்லயும் கேஸ் இருக்குது. 500 ரூபாய் கம்மியானா நம்மளுக்கு எவ்வளவு மிச்சமாகு. அதனால நீங்க வந்து கதிரருவாளுக்கு வாக்களிக்க வேண்டும். இந்தியா கூட்டணி திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் நாம நினைச்சதை சாதிக்கலாம். இந்த நாடு நடைமுறையில் நல்லபடியாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கதிரருவாளுக்கு வாக்களியுங்கள். வெற்றி நிச்சயம், வெல்வது சுப்பராயன் என்று சொல்லி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.